வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சஞ்சய்க்காக காத்து கொண்டிருந்த மனோஜ் மேலே சென்ற சிறிது நேரத்தில் கீழே நின்று கொண்டு மனோஜிற்கு ஃபோன் செய்தான் சஞ்சய். மச்சான், நான் வந்துட்டேன், நீ எங்கே இருக்க என்றான் அவன். நானா மச்சான், வந்து நான் கடையில் வெளியில் ரொம்ப நேரம் நிற்க முடியல, அதனால் உள்ளே வந்தேன். நீ கொஞ்சம் மேலே வாயேன், இங்கே ஏசி போட்டிருக்காங்க, குளு குளுன்னு இருக்கு, உள்ளே இருந்து பேசுவோம் என்றான் மனோஜ். எனக்கு வேலை இருக்குடா. சரி சரி இரு வரேன் என்றான் சஞ்சய். எனக்கு கூட தான் வேலை இருக்கு, உனக்காகத்தானே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று மனோஜ் சொல்ல, எது எனக்காக நீ காத்துக்கிட்டு இருக்கியா? இது நல்லா இருக்கே, நீ தானடா என்னைய வர சொன்ன, கார் ரிப்பேர்னு சொல்லி என்றான் சஞ்சய். ஆமா சொன்னேன். சரி அதெல்லாம் ரொம்ப முக்கியமா மச்சான், மேலே வா என்று சொல்லிவிட்டு மேலே அமர்ந்திருந்தான் மனோஜ். சஞ்சய் மேலே வந்தான். என்ன மச்சான், என்னைய கீழே வர சொல்லிட்டு நீ மேலே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று சஞ்சய் கேட்க, ஒன்னும் இல்லை மச்சான் என்றான் மனோஜ். அங்கும் இங்கும் திரும்பி பார்த்தவன் சுபாவையும் ரோஜாவையும் பார்த்து விட்டான். டேய், நீ மட்டும்தான் இருக்கேன்னு சொன்ன, இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்றாங்க என்றான் சஞ்சய். அவங்க துணி எடுக்க வந்தாங்க, நான் அவங்க கூட துணைக்கு வந்தேன். அப்போதான் கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புடவை எடுக்கலாம்னு சொல்லி தான் உன்னைய வர சொன்னேன் என்றான் மனோஜ். அதுக்கு ஏன்டா என்னைய வர சொன்ன? குடும்பமாக தானே வந்திருக்கீங்க, நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், அவசரம்னு சொல்லி வர சொல்லிட்டு. டேய் ஏதாவது பிளான் பண்றியா என்றான் சஞ்சய். நீ கரெக்டான போலீஸ்காரன் தான் மச்சி, சரியா கண்டுபிடிச்சிட்டியே. ஆமா பிளான் தான் பண்ணியிருக்கோம் என்றான் மனோஜ். என்னடா பிளான் பண்ணி தொலைச்சிங்க, காலையிலேயே டென்ஷன் பண்ற என்றான் சஞ்சய். கோபப்படாத மச்சான், சுபா உன்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு சொல்லிச்சு, அதனால தான் வர சொன்னேன். சும்மா பேசணும்னு சொன்னா நீ வந்திருப்பியா என்றான் மனோஜ். சுபா பேசணும்னு சொன்னாலா? அதுவும் என்கிட்ட? என்னைய பார்த்தாலே அவ பயப்படுறா, என்கிட்ட என்னடா பேச போறா என்றான் சஞ்சய். அது எப்படி மச்சான் எனக்கு தெரியும், இவ்வளவு நாள் கதை வேற, இப்போ கதை டோட்டலா வேற. உங்க குடும்பத்துக்குள்ள ஆயிரம் இருக்கும், இதுல நான் என்னத்த பேசுறது என்றான் மனோஜ். என்னது குடும்பமா என்றான் சஞ்சய். ஆக போறீங்களே மச்சான், அதைத்தான் சொன்னேன் என்றான் மனோஜ். சரி சரி நான் இங்கே வெயிட் பண்றேன், வர சொல்லு என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் ஓரம் தள்ளி நின்றான் சஞ்சய். மனோஜ் நேராக சுபாவிடம் வந்தான். சுபா, அங்கே யார் வந்திருக்காங்க பாரு என்றான் மனோஜ்.
ஐயோ அண்ணே, இவங்க ஏன் இங்கே வந்திருக்காங்க? எனக்கு கை காலெல்லாம் படபடன்னு இருக்கே, என்ன விஷயமா என்றாள் அவள். தெரியலம்மா, உங்ககிட்ட ஏதோ தனியா பேசணுமா, அதனால தான் வந்திருக்கான். நான் தான் இதோ அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன். போய் அவன்கிட்ட பேசு, என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கம்மா என்றான் மனோஜ். என்னங்க அவளை போய் தனியா பேச சொன்னா என்ன பேசுவா என்றாள் ரோஜா. ஒன்னும் தெரியாத அப்பாவி போல என்னைய கேட்டா எனக்கு என்ன தெரியும் ரோஜா, அவன் தான் பேசணும்னு சொல்லி இருக்கான், போய் பேசிட்டு வர சொல்லு, பேசினாதானே என்ன விஷயம்னு தெரியும் என்று ரோஜாவை கடிந்து கொள்வது போல் நடித்து கொண்டிருந்தான் மனோஜ். இவர்கள் இருவரும் சண்டை போடுவதை பார்த்து, சரி சரி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, நானே போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன், நீங்க புடவையை பார்த்துட்டு இருங்க என்று சொல்லிவிட்டு தயங்கி தயங்கி சஞ்சயின் பின்னே சென்றாள். அவனை எப்படி அழைப்பது என்று தெரியாமல் அமைதியாகவே பின்னால் நின்று கொண்டிருந்தாள். சஞ்சயின் பின்புறம் நின்று கொண்டிருந்த சுபாவை திரும்பி பார்த்தான் சஞ்சய். என்ன சுபா, எப்படி இருக்க என்றான் அவன். நல்லா இருக்கேங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? சுஜி எப்படி இருக்கா என்று வெட்கப்பட்டு தலை குனிந்தபடியே பேசிக் கொண்டிருந்தாள் சுபா. நல்லா இருக்கேன் சுபா என்றான் சஞ்சய். என்ன என்கிட்ட ஏதாவது பேசணுமா என்றான் சஞ்சய். பேச பேச என்ன பேசணும் என்றாள் தடுமாறியபடி. அப்போ என்கிட்ட பேச உனக்கு ஒண்ணுமே இல்லையா சுபா என்றான் சஞ்சய். இருக்குதான், ஆனா பேச்சு வரமாட்டேங்குது, ஒரே படபடப்பா இருக்கு, தயக்கமா இருக்கு, உங்க கண்ணை பார்த்து எனக்கு பேசவே முடியல என்றாள் அவள். இனிமே என்கிட்ட தயக்கப்பட்டு பேசுறதுக்கு என்ன இருக்கு சுபா, எல்லாம் எல்லையை தாண்டி போயிடுச்சு. இனிமே நீ என்கிட்ட தான் பேசி ஆகணும், அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். என்கிட்ட பேச உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம், எதா இருந்தாலும் நேருக்கு நேராக பேசிடு, அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது. நடக்கிற எல்லா விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நான் நேரடியாக கேட்குறேன், இந்த கல்யாண பேச்சு உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்கலைன்னா நீ நேராக என்கிட்டயே சொல்லிடலாம். யாரோட கட்டுப்பாட்டுக்கு கீழேயும் நீ எங்களுக்காக உன் வாழ்க்கையை தியாகம் பண்ண வேண்டாம். என் குழந்தைக்காக உன் வாழ்க்கையை நீ தியாகம் பண்ண ரெடி ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, ஆசை, கனவெல்லாம் இருந்திருக்கும்ல, அதெல்லாம் எதுக்கு எங்களுக்காக நீ அழிச்சுக்கணும்? இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. உன் மனசில் என்ன இருக்கோ அதை தெளிவாக பேசிடு சுபா. என்னால் உன் வாழ்க்கை கெட்டு போகிறத நான் விரும்பலை. நான் என் மனைவி கூட வாழ்ந்த வாழ்க்கையை எதையுமே மறக்கலை. என் குழந்தையும் நீ தான் அம்மாவா வேணும்னு அடம் பிடிக்கிறா. எனக்கு வேற வழி தெரியல. இது நான் என் முதல் மனைவிக்கு செய்கிற துரோகமா இல்லை உனக்கு செய்கிற பாவமா? எனக்கே ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு. எனக்கு வேற வழி இல்லை. ஆனால் உனக்கு அப்படி இல்லையே, உனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது.
எனக்காக நீ உன் வாழ்க்கையை அழிச்சுக்கணும்னு எந்த நிர்பந்தமும் இல்லை. அதனால் நீ யோசிச்சு முடிவை சொல்லு சுபா. நீ என்ன முடிவு சொன்னாலும் அதை நான் மனசார ஏற்றுக்கிறேன். வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு குழந்தைய கூட்டிகிட்டு போனால் கொஞ்ச நாளைக்கு உன்னை நினச்சிட்டு இருந்தாலும் பழையபடி ஏதாவது கதையை சொல்லி நான் அவன் மனசை மாற்றிடுவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. எதுவுமே மாறாத விஷயம் இல்லை, மாற்றத்தை தவிர எல்லாமே மாறும் இந்த உலகத்தில் என்றான் சஞ்சய். இங்கே பாருங்க, எனக்கு இந்த ஆசை, கனவு, கல்யாண வாழ்க்கை பற்றியெல்லாம் எந்த எண்ணமும் இல்லை. சுஜிக்காக மட்டும்தான் நானும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். வாழ்க்கையில் அன்பு மட்டும்தான் நிலையானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்னது தான் மாற்றத்தை தவிர எல்லாமே மாறும். அதை நீங்கள் நம்புறீங்க தானே? இப்போது உங்கள் மனசுலையும் என்னை ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு நாள் மாறும்னு நான் நம்புகிறேன். இதை நான் எனக்காக சொல்லலை, உங்களால் என் வாழ்க்கை கெட்டு போயிடுன்னு குற்ற உணர்ச்சியில் நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். இப்போது நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நான் உங்ககிட்ட உரிமையாக கேட்கலாம். ஆனால் குழந்தைக்காகத்தான் கல்யாணம்னு நீங்களே சொல்லிட்டீங்க. அப்புறம் எங்கிருந்து நான் கேட்குறது? இருந்தாலும் மனசில் ஒரு மூலையில் அந்த உறுத்தல் இருக்க தான் செய்யுது. மனைவின்னு நீங்கள் நாலு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது நான் உங்களுக்கு தகுதியானவளாக இருக்கிறேன்னா? நம்ம வாழ்க்கை என்ன வாழ்கிறோன்னு வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்கு தான் தெரியும், வெளியில் பார்க்குறவங்களுக்கு தெரியாதே. அப்படி இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு பயம் மட்டும்தாங்க இருக்குது, வேறு எதுவும் இல்லை. குழந்தையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கலாம். அவள் இனிமே என் குழந்தை, என் கண்ணுக்குள்ளே வச்சு நான் அவளை பார்த்துக்கிறேன். அதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் என்றாள் சுபா. என்ன சுபா, எதா இருந்தாலும் ஓப்பனாக பேசு என்றான் சஞ்சய். இல்லை, எனக்குன்னு யாருமே இல்லை, என் அப்பா மட்டும்தான். அவரை நான் தனியாக விட்டுப்புட்டு வரேன்னு தான் ஒரே கவலையாக இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு தான் அவரை விட்டுட்டு வர்றதுக்கு மனசு வலிக்குது. அவர் எங்கே போவார்? அவருக்குன்னு யார் இருக்கிறது? நான் வேலைக்கு போனேன், இனிமேல் ரோஜாக்கா வேலைக்கு வரவேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொல்கிறதும் சரிதானே, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போக முடியாதுல்ல. அந்த கவலை மட்டும்தாங்க எனக்கு. மற்றபடி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. சுஜியை என் குழந்தையா நான் பார்த்துப்பேன்னு என்னை நீங்கள் நம்பணும். இதைத்தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன், பேசிட்டேன் என்றாள் சுபா. சுபா, உன்னோட முடிவுக்கு எப்பவும் நான் உனக்கு நன்றியோட இருப்பேன். அழகு, அறிவு இதெல்லாம் மனசுக்கு அப்பாற்பட்ட விஷயம். உன் மனசு ரொம்ப அழகா இருக்கு, உனக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லையே, நீயும் நல்ல பொண்ணாதான் இருக்க. கண்டதை யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. நான் மனசார தான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நீ சொல்கிற மாதிரி காலப்போக்கில் என் மனசு மாறினாலும் அதை ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
உன்னை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வரணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். என்னால் மறுபடியும் உன் வாழ்க்கை கெட்டுடுமோன்னு ஒரு குற்ற உணர்ச்சியே என்னைய நிமிஷத்துக்கு நிமிஷம் கொன்னுக்கிட்டே இருக்குது. நான் என் முதல் மனைவியை மறக்கலைன்னு தான் சொன்னேன். ஆனால் முயற்சி பண்ணுறேன். அவ்வளவு சீக்கிரம் அவளை மறக்க முடியாது. அவளோட வாழ்ந்த வாழ்க்கையோட ஞாபகங்கள் அப்படி. ரொம்ப நன்றி சுபா, என்னையும் என் குழந்தையும் நீ ஏற்றுக்கிட்டதுக்கு. அது மட்டும் இல்லை, என் குழந்தைக்காக எப்போ நீ உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டியோ அப்படி பொக்கிஷமாக கிடைச்ச உனக்கு நான் ஏதாவது செய்யணும்ல. உங்கள் அப்பா ஏன் தனியாக இருக்கணும்? என் குழந்தைக்காக உன்னை நான் கூட்டிகிட்டு போயிட்டு உங்கள் அப்பாவை அனாதையாக விட நான் விரும்பலை. எனக்கும் என் பொண்ணுக்கும் ஆதரவாக இருக்க உனக்காக உங்கள் அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்து நம்ம கூடவே வச்சுக்கலாம். உனக்காகன்னு சொல்லக்கூடாது, அவரை பார்த்துக்க வேண்டிய கடமை இனி எனக்கு தானே இருக்குது. அவர் எனக்கும் அப்பா மாதிரி தானே. நீ அவரை நினச்சி கவலைப்படாத. நம்ம கையோடு அவரை அழைச்சிட்டு போயிடலாம். உன் அப்பாவை உன்னை விட ஒருபடி நல்லாவே என் அப்பா மாதிரி நான் பார்த்துப்பேன். என்னைய நம்பு சுபா என்றான் சஞ்சய். அவன் பேச்சில் தன்னையே மறந்த சுபா கண் கலங்கி நின்று கொண்டிருந்தாள். நீங்க எவ்வளவு நல்லவரா இருக்கீங்க. கடவுள் ஏன் உங்களுக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுத்துச்சு? அவன் பண்றவங்க அநியாயம் பண்றவங்க எல்லாம் நிம்மதியா இருக்காங்க. நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களை நான் நல்லா பாத்துக்கிறேன் என்றாள் சுபா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு சுபா. அதை நினைச்சு நீ ஒன்றும் கவலைப்பட்டுக்காத. ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கோம். மனோஜ் இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம அவங்க கிட்ட போகலாமா? அதுக்கு முன்னாடி இப்போ உன் மனசுல உள்ள சந்தேகம்லாம் விலகிடுச்சுல்ல? இப்போ மனப்பூர்வமாக தானே நீ என்னை ஏத்துக்கிற என்றான் சஞ்சய். ஆமாங்க, என் மனசுக்குள்ள இப்போ நீங்களும் குழந்தையும் தான் இருக்கீங்க. எனக்கு இப்போ சந்தோஷமா இருக்கு. நான் கூட நினைச்சேன் எல்லாரும் உங்களை போட்டு கட்டாயப்படுத்துறாங்களோ, அதனால தான் வேற வழி இல்லாம நீங்க மற்றவங்களுக்காக சம்மதிக்கிறீங்களோன்னு என்றாள் சுபா. நான் இன்னொரு வாழ்க்கையை பற்றி நினைச்சு கூட பார்த்ததில்லை சுபா. உன்னோட வாழ்க்கையை இப்போ எனக்காக நீ தியாகம் பண்றல, நான் இல்லாமல் நீ வேற வாழ்க்கைக்குள்ளே போனால் கூட உனக்கு கணவனாக வரவனுக்கு நீ முக்கியமாக இருப்ப. உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் அவன் கொடுப்பான். ஆனால் என்னை நம்பி என் கூட வரேன்னு சொல்கிற, நான் உனக்கு என்ன சந்தோஷத்தை கொடுப்பேன்னு எனக்கே தெரியாதப்போ என் குழந்தைக்காக நீ அதை தைரியமாக ஏற்றுக்கிட்டு இந்த வாழ்க்கை பயணத்தை எங்களோட பயணிக்க நீ தயாராகிட்ட. உன்னோட தியாகம்தான் பெருசு சுபா. அந்த குற்ற உணர்ச்சி தான் எனக்கு என்றான் அவன். போதும் போதும், மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் இதையே பேசிக்கிட்டு இருந்தா பொழுதே போயிடும். வாங்க நம்ம அங்கே போகலாம் என்றாள் சுபா. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீ என்கிட்ட வந்து பேசும்போது பயந்துக்கிட்டோ தயக்கப்பட்டுக்கிட்டோ பேச வேண்டாம். எதுவாக இருந்தாலும் தாராளமாக ஃப்ரீயாக பேசலாம். ஒரு நண்பனாக நீ என்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? இனிமே நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே என்றான் சஞ்சய்.
புரிஞ்சுதுங்க, போகலாமா என்றாள் சுபா. சரிவா போகலாம் என்றான் சஞ்சய். மனோஜ் இருவரும் புடவையை பார்த்து கொண்டிருந்தனர். பத்தியா ரோஜா, நம்ம லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணினோம். ஆனால் இவ்வளவு நேரம் நம்மளே பேசினது கிடையாது. இவனுங்க பிடிக்கல, கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக பேசுகிறாங்க. இவன் பேசினா என்னாகுமோ ஏதாகுமோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு எதுவும் பிரச்சனை பண்ணிடுவானோன்னு நினைச்சா இவன் இங்கேயே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் போல, நம்மளையே மறந்துட்டானுங்க பாரேன் என்று ரோஜாவும் மனோஜும் பேசி கொண்டிருக்கும் அந்த இடத்திற்கு இவர்களும் வந்தனர். அக்கா என்றாள் சுபா. என்ன சுபா, அண்ணனும் நீயும் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன பேசுறீங்க? கல்யாணத்தை சீக்கிரம் வைக்கணும்னா என்று ரோஜா கேட்க, ரோஜா எப்படி இருக்க என்றான் சஞ்சய். வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, இப்போதான் நான் உங்க கண்ணுக்கே தெரியுறேனா? நான் நல்லா இருக்கேனா, பாப்பா எப்படி இருக்கா என்று ரோஜா நலம் விசாரித்தாள். அவளுக்கு என்ன, ரொம்ப சந்தோஷமா இருக்கா. சுபா வீட்டுக்கு வரப்போறாங்கல்ல, அந்த சந்தோஷம்தான். இப்போதான் கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்தேன். என்ன மச்சான், என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க என்றான் சஞ்சய். உங்களுக்காக தாண்டா ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்றான் மனோஜ். இல்லையே, பார்க்க அந்த வேலை பார்க்குற மாதிரி தெரியலையே, வேற ஏதாவது வேலை பார்க்குற போல என்றான் சஞ்சய். டேய் கிண்டலா லேடிஸ் முன்னாடி என்றான் மனோஜ். சுபாவை பத்திரமா கொண்டு போய் வீட்டில் விடுங்க என்றான் சஞ்சய். நான் தான் சொன்னேனேடா கார் ரிப்பேர்னு என்றான் மனோஜ். நான் போலீஸ்காரன்டா, உன் கதையெல்லாம் எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ சும்மா சொல்லி தான் என்னை இங்கே வர சொல்லியிருக்க. ஆனால் நீ வர சொன்னதும் ஒரு விதத்தில் நல்லதாக தான் போச்சு. நானும் சுபாவும் எங்கள் மனசில் உள்ளதை மனசு விட்டு பேசிட்டோம். இனி எங்களுக்குள்ள எந்த உறுத்தலும் இல்லை என்றான் சஞ்சய். சஞ்சயும் சுபாவும் பேசிக்கொண்டது சரிதானா? இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திட்டு போயிடுங்க.